நீங்கள் எல்லாருமே கேட்டுட்டே இருந்த ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷனான ஸ்பேஸ் சில்க் சாரியில் ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தாங்க கொண்டு வந்திருக்கோம். So Christmas new year special கலெக்ஷனாக இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். சாரீ ஃபுல்லுமே செரஸ்கி ஸ்டோன் வச்சு வந்திருக்கோம். யாருமே கொடுக்க முடியாத ஒரு சேலஞ்சிங் ரேட்டில் இந்த சாரீ பார்த்தீங்கன்னா சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா சூப்பரான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Sai Tex. Best comment பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான ஸ்பேஸ் சில்க் சாரீ, அதுவுமே யாருமே கொடுக்காத ரேட்டுக்கு நம்ம இன்னைக்கு சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போகிறோங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் நியூ இயர் ஸ்பெஷல் கலெக்ஷனாக கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ஒரு அட்டகாசமான இப்போ ஆன்லைன் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கா? இன்னைக்கு நம்ம இந்த கலெக்ஷன்ஸ்க்கு கொடுத்துருக்கிற ரேட்டு உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபெஸ்டிவலுக்காக ஸ்பேஸ் சில்க் சாரீ கொண்டு வர சொல்லி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இன்னைக்கு ரொம்ப ஒரு சூப்பர் ஸ்பெஷலான space silk saree online trending கலெக்ஷனான இந்த சாரீ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. மெட்டீரியல் உங்களுக்கு லைட் வெயிட்டாக இருக்குது. ரொம்ப ஒரு சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி மெட்டீரியலில் கொண்டு வந்திருக்கோம். சாரீ ஃபுல்லுமே இந்த செரஸ்கி ஸ்டோன் வச்சு வந்திருக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட் ஒர்க் ஃபினிஷிங்லேயே இருக்குது. இந்த பார்டரில் ஃபுல்லுமே இந்த ஸ்டோன் ஒர்க் வச்சு கொண்டு வந்திருக்கோம். நல்ல ஒரு கிராண்டான கலெக்ஷன்ஸ் வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லீவுக்கு இந்த ஸ்டோன் ஒர்க் வச்சு வந்திருக்கோம். ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதில் நல்ல ஒரு சூப்பரான ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஒரு க்ரீன் கலர். ஸோ ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான கலெக்ஷன்ஸ். அதுவுமே நம்ம இன்றைக்கி கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்காத ரேட்டுக்கு இன்றைக்கி நம்ம கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த சாரியோட ரேட் என்னன்னு கெஸ் பண்ணி வைங்க, நம்ம இன்னும் பார்க்கலாம். ரொம்ப ஒரு சூப்பரான மெரூன் கலர் காம்பினேஷன். ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த செரஸ்கி ஸ்டோன் உங்களுக்கு வந்து விழுகாதுங்க. ரொம்ப உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா கட் ஒர்க் ஃபினிஷிங்கில் இருக்குது. ப்ளவுஸ்லேயுமே வந்து உங்களுக்கு ஸ்லீவுக்கு இந்த அளவுக்கு ஸ்டோன் ஒர்க் வச்சு வந்திருக்கோங்க. ஸோ சாரியோட ரேட் என்னன்னு கெஸ் பண்ணியிருப்பீங்களா? இன்றைக்கி நம்ம யாருமே கொடுக்க முடியாத ஒரு ரேட்டில் கொடுக்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா five double nine with free shipping. So இந்த சாரியோட மார்க்கெட் ரேட் வெளியில் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் நைன் ஹண்ட்ரட் ரேஞ்சில் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி ரொம்ப ஒரு சூப்பரான க ரேட்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். கிறிஸ்மஸ் நியூ இயர் ஸ்பெஷல் கலெக்ஷனாக இந்த கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா இது வியர் பண்ணால் அவ்வளோ சூப்பராக கிராண்டாக இருக்குங்க. Five double nine with free shipping. So எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான பர்பிள் கலர் காம்பினேஷன். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த ஷைனிங் தெரியல, நேரில் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கையில் வாங்கி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது சாரீ. கிறிஸ்மஸ்க்கு நியூ இயர்க்கு நம்மளுக்கு வியர் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இதில் வந்து நம்ம இன்றைக்கி ஒரு சிக்ஸ் கலர்ஸ் மட்டும் கொண்டு வந்திருக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான கலர், பிங்க் கலர் ஷேட். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Five double nine with free shipping. Single சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். சாரீ ஃபுல்லுமே இந்த ஸ்டோன் ஒர்க் வச்சு வந்திருக்கோம். நல்ல ஒரு கிராண்டான கலெக்ஷன்ஸ். ஃபங்க்ஷனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் லைட்டிங்க்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு மைல் ப்ளூ. எல்லா கலருமே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Premium quality space silk saree collection. So இந்த சாரீ பார்த்தீங்கன்னா இப்போவுமே ஆன்லைனில் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. ரேட் பார்த்தீங்கன்னா nine hundred, eight hundred, nine ஹண்ட்ரட்க்கு மேலே சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம Sai Tex-இல் சூப்பரான ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். அதுவுமே ஃப்ரீ ஷிப்பிங். நீங்கள் எங்கே போனாலும் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கிடைக்காது. ஸோ இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஒயின் கலர் காம்பினேஷன். ஸோ இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுவுமே இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா five double nine with free shipping. Single சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ வீடியோ பார்த்த உடனே டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கோம், லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஸ்பேஸ் சில்க் சாரிலேயே இன்னொரு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ், ரொம்ப ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ். ஸோ அதில் நம்ம பார்த்தது பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே ஸ்டோன் ஒர்க் வச்சு வந்திருக்கோம். இது வந்து ஃபுல்லுமே உங்களுக்கு எம்ப்ராய்டிங் வச்சு வந்திருக்கோங்க. சாரீ ஃபுல்லுமே த்ரெட் த்ரெட் ஒர்க்கில் எம்ப்ராய்டிங் வச்சு வந்திருக்கோம், பேர்ல் வச்சு வந்திருக்கோங்க. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதுவுமே நம்மக்கிட்ட ரொம்ப ட்ரெண்டிங்காக போன கலெக்ஷன்ஸ், டிமாண்டிங்கான கலெக்ஷன்ஸ். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும். ஸோ இந்த ப்ளவுஸ்லையுமே பார்த்தீங்கன்னா இந்த எம்ப்ராய்டிங் ஒர்க்கு, ஃபோல் இந்த பேர்ல் ஒர்க்கெல்லாம் வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ அழகான முத்தெல்லாம் வச்சு வந்திருக்கோம். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா வெளியில் eight hundred nine hundred sales பண்ணிட்டு இருக்காங்க. தாராளமாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டே வாங்கலாம். நம்ம Sai Tex-இல் பார்த்தீங்கன்னா five double nine with free ஷிப்பிங்க்கு கொடுக்குறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா சூப்பரான நேவி ப்ளூ வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன்ஸ். எல்லாமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடும்.
ஸோ பி மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு premium quality collections. Wine with ஒரு மைல் ப்ளூ கலர் காம்பினேஷனுங்க. ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் நியூ இயர் ஸ்பெஷலாக இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இதோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான ரேட்டில் வித் ஃப்ரீ ஷிப்பிங். சிங்கிள் சாரியுமே நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒயின் கலர், எல்லா கலர் டோனுக்குமே ரொம்ப ஒரு சூட் ஆகுற மாதிரியான ஒரு கலர் பார்த்தீங்கன்னா இது. அதுக்கு வந்து ஒரு மைல் ப்ளூவில் கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு சாரீ ஃபுல்லுமே இந்த இந்த புட்டாஸ் மாதிரி வச்சுட்டு பாருங்கள், அதுவுமே வந்திருக்கும் உங்களுக்கு. அதில் வந்து பேர்ல் டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கெல்லாம் பாருங்கள், பின்னாடியுமே இருக்கும். நல்ல ஒரு குட்டி குட்டி ஃப்ளவர் டிசைன் மாதிரி இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வச்சு வந்துடும். சூப்பரான ஒரு லெமன் எல்லோ வித் ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷன்ஸ். எல்லா கலருமே பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோங்க. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான கான்ட்ராஸ்ட் கலர், சேம் கலர் இல்லாமல் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ மைல் ப்ளூ வித் ஒரு ஒயின் கலர் காம்பினேஷன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டசல்ஸுமே வச்சு வந்திருக்கு. சாரியோட rate five double nine with free shipping. Single saree வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா பர்பிள் வித் ஒரு லெமன் எல்லோ, ரொம்ப ஒரு ட்ரெண்டிங்காக போன கலர் காம்பினேஷன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம டூ கலெக்ஷன்ஸ் பார்த்தோம் ஸ்பேஸ் சில்க்லேயே. ஒன்று வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் சாரீ, இன்னொன்று வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க் சாரீ. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா five double nine with free shipping. Single சாரியுமே நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.